சங்கீதம் 8:3.
உமது விரல்களின் கிரியையாகிய
உமது விரல்களின் கிரியையாகி, நல்லா கவனிங்க, விரலை வச்சு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறான்றதை சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான். ஆண்டவரே, உமது விரல்களின் கிரியை, வானத்தை பூமியை நம்ம பார்க்கும் பொழுது இது பெரிய சேனை, சர்வ சேனையா இருக்குதுன்னு பார்க்கிறோம். ஆனா ஆண்டவருக்கு ரொம்ப சாதாரணம். அவருடைய விரலை வச்சு எவ்வளவு பெரிய வானத்தை, அவருடைய விரல்களின் கிரியையில இவ்வளவு பெரிய பூமியை கர்த்தர் அழகா உண்டாக்கியிருக்கிறார். என்ன சொல்றார்? உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும் பொழுது. வானத்தை பூமியும் பார்க்கும் பொழுது எப்படி பார்க்குறீங்கன்னு பாருங்க. எல்லாத்தையும் கர்த்தர் உண்டாக்கியிருக்கிறார், அது தெரியும். அது அவருடைய கரத்தின் கிரியை, ஒரு சாதாரண ஒரு கிரியை. உங்களுக்கு தெரியுமா, நம்ம பார்க்கிற இந்த வானம் இந்த பூமியெல்லாம் தாண்டி மிகப்பெரிய பால்வெளி மண்டலங்கள் இருக்கிறதா, கேலக்சின்னு சொல்லுவாங்க, மில்கி வேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சாக்லேட் வாங்கி சாப்பிட்டதோடு அப்படியே முடிஞ்சு போயிடும். கேலக்சின்ற பேரில் ஒரு சாக்லேட்டை சாப்பிடுவோம், மில்கி வேன்ற பேரில் ஒரு சாக்லேட்டை சாப்பிடுவோம், இவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆனால் பால்வெளி மண்டலம் என்பது கணக்கிடவே முடியாது. சில விஷயங்கள்லாம் அவங்க கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. எத்தனையோ தூரத்தில் இருக்கிற ஒளி ஆண்டில் நட்சத்திரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு என்ன தோணணும்னா, நீர் உம்முடைய கரத்தின் கிரியைகளாக அவைகளை உண்டாக்கியிருக்கிறீர். அதை பார்க்கும்போது உங்கள் உள்ள மகிழ்தான் பாருங்க. வானத்தை பார்த்து சந்தோஷப்படுறேன்னு சொல்கிறவங்க கை வைத்துன்னு பார்க்கலாம். வானத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் சந்தோஷப்படுவேன், பூமியை பார்க்கும் பொழுது நான் மகிழுவேன். அதுதான் அவருடைய கிரியைகளை மகிழ்றது. தாவீது சொல்றல, கர்த்தாவே உமது கரத்தின் கிரியைகளால் நீர் என்னை மகிழ்ச்சி ஆக்கினீர். அவருடைய படைப்பை பார்க்கும் பொழுது உள்ள சந்தோஷம் வரணும். சமுத்திரத்தை பார்க்கும் பொழுது சந்தோஷம் வரணும். பிள்ளைகளுக்கு இருக்கும், பீச்சுக்கு போகணும் அப்படின்னா பிள்ளைங்க சந்தோஷப்படுவாங்க. நம்ம என்னடா அது போயிட்டு மழையிலையும் தண்ணியிலையும் காலை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அரிக்கும், ஒரு மாதிரி உப்பு தண்ணியாக இருக்கும், இதெல்லாம் யோசிப்போம். பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி இருக்கும். ஸோ தேவனுடைய கரத்தின் கிரியைகள் ரொம்ப அதிகம். உம்மை புகழ்ந்து பாடுவது நல்லது, அது இனிமையானது, ஏற்புடையது. உம்மை புகழ்ந்து பாடுவது நல்லது, அது இனிமையானது, ஏற்புடையது. பாடல் வைத்தீரையா பாலகர் நாவிலே, பாடல்கள் வைத்தீர் ஐயா பாலகர் நாவிலே. எதிரியை அடக்க பகைவரை ஒடுக்க இவ்வாறு செய்தி ஐயா. ஓ எதிரியை அடக்க பகைவரை ஒடுக்க இவ்வாறு செய்தீரையா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, உந்தன் உந்தன் திருநாமம் எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு உயர்ந்தது, உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. உந்தன் திருநாமம், உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. நிலாவை பார்க்கும்போது, விண்மீன்கள் நோக்கும்போது, நிலாவை பார்க்கும்போது, விண்மீன்கள் நோக்கும்போது, சொல்லுங்க, என்னை நினைத்து, என்னை நினைத்து விசாரித்து நடத்த எம்மாத்திரம் ஐயா. நீர் என்னை நினைத்து விசாரித்து நடத்த நான் எம்மாத்திரம் ஐயா. கைகளை உயர்த்தி தொழுது கொள்ளுங்க. உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. உந்தன் திருநாமம் அது எவ்வளவு உயர்ந்தது. உந்தன் திருநாமம் அது எவ்வளவு. கரங்களின் கிரியை.